கரூர் சம்பவமானது துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேலாக இறந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நான் போய் ஹாஸ்பிட்டல் இருக்கிற அட்மிட் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தேன். கடுமையான அடிபட்டு படுத்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக நடந்துகிட்டு இருக்கு, அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் ஒரே ஒரு 2-3 சம்பவத்தை நான் சொல்றேன். தென்னிமலையை சார்ந்த தென்னிலை ராணின்னு சொல்லி ஒரு அம்மா இங்க இருக்காங்க. அவங்க அடிபட்ட உடனே ஹாஸ்பிட்டல், கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்காங்க. அட்மிட் ஆன உடனே அவங்களுடைய ஆதார் அட்டை, அவங்கள்ட்ட பணம் கொடுக்குற வசதி இல்லை. ஆதார் அட்டை, வெத்து பேப்பர்ல கையெழுத்தெல்லாம் அந்த கிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் வாங்கிக்கிட்டு அந்த அம்மாட்ட இருக்கிற செல்போனையும் பிடுங்கிக்கிட்டு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இதெல்லாம் ஒரு இந்த கோரமான சம்பவம் நடக்கிறதுல கூட இந்த கொடூரமான ஈவிரக்கம் இல்லாத ஹாஸ்பிட்டல் இருக்குங்கிறத தமிழ்நாட்டில் தான் இருக்குங்கிறத நான் கண்டு வேதனைப்படுறேன். அதுபோல தம்பியை வந்து வெங்கமேடு சகோதரர் ரஞ்சித்து பாருங்க, அடிபட்டு பாருங்க ஹாஸ்பிட்டல்ல. இன்ன வரைக்கும் இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க.
உள்ள வாங்க சார், உள்ள வாங்க, உள்ள வாங்க சார், அவருடைய பக்கத்துல விடுங்க.
சார், அவரை கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க.
இருங்க,
அவங்க பாட்டு
வெங்கமேடை சேர்ந்த சகோதரர் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட்,
எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நீங்க அந்த இது
நான் செல்போன்.
இது வரைக்கும் இவரை கண்டுக்கிடவே இல்லை. அதையும் பார்க்கணும். இதை அரசு வந்து உரிய நிவாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதை உடனடியாக தமிழ்நாடு அரசு கவனத்திலே கொண்டு இது போன்று காயம்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் வேண்டுகிறேன். கேள்வி கேட்கலாம்.
சார், இப்போ வந்து என்னன்னா விசாரணை குழு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன்லாம் சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட
இப்போ இதுக்கு முன்னால் நடந்த விசாரணை நடந்து என்ன நடந்திருக்குங்கிறது உங்க பத்திரிகை துறைக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இப்ப போட்டிருக்க விசாரணை தலைவராக இருக்கிற அந்த அம்மா வந்து ஏற்கனவே ஸ்டெர்லைட்டை விசாரிச்சாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் உள்ள அதிகாரிகளை ஏதாவது கைது பண்ணிருக்காங்களான்னா இல்லவே இல்லை. அவங்க ரிப்போர்ட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் அதிகாரிகள்லாம் தவறு பண்ணிருக்காங்க, இவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றதுக்கு யாரு மேலும் நடவடிக்கை எடுக்கல. இந்த விசாரணை இப்படி போறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய எண்ணம். இருந்தாலும் விசாரணை என்ற பேரில நியாயம் கிடைக்க வேண்டும், மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
அதே மாதிரி சார், இந்த கூட்டம் நடத்துனாங்கல்ல, இந்த கூட்டத்துல போதிய பாதுகாப்பு இருந்துச்சு. அதே மாதிரி கூட்டம் நடத்தினவங்களும் சரியான விதிமுறையை பின்பற்றிருந்தாங்களா சார்?
இப்ப நான் போகும்போது நான் விசாரித்த லெவல்ல கரண்டை ஆஃப் பண்ணதுனாலதான் இந்த இன்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிறதா அங்க படுத்திருந்தவங்க, ஆக்சிடென்ட் ஆனவங்க கேட்க முடியாது. இல்ல இருட்டுகளை யார் யார் என்ன பண்ணா மேல ஏறி விழுந்தாங்களா இல்ல வெளியில இருந்து கும்பல்கள் உள்ள வந்துச்சா அப்படிங்கிறது கூட யாராலும் சொல்ல தெரியல. ஆனால் கரண்ட் கட்டானதுக்கு யார் பொறுப்பாகணும்? அரசு தான் பொறுப்பாகணும். அது தவறு தவறு தான். யாராயிருந்தாலும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு நியாயத்தை இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ யாரை கைது பண்ணி விசாரணை நடத்தணும்?
யாரை கைது பண்ணா இதுக்கு யார் முழு பொறுப்பு? ஒரு கூட்டம் நடத்துனா இதுக்கு முழு பொறுப்பு யாரு, எந்த அதிகாரி என்பது அரசுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். அந்த அதிகாரிகள் தான் பொறுப்பு.
இல்ல சார், இப்ப கூட்டம் நடத்தின அந்த தலைவர் இப்ப தலைவர் பார்த்துட்டே இருப்பார்.
இப்போ ஒரு தலைவர்கள் நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம்னு சொன்னா எங்களை பார்க்க பல லட்சம் பேர் கூடுவாங்க. கூட்டத்தை கூட்டி நாங்க நடத்தும் பொழுது அதை கண்காணித்து இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. அதை அரசு தான் கண்காணிக்கணுமே தவிர கூட்டத்தில் இருக்கிற தலைவர்களோ அங்க இருக்கிற தொண்டர்களோ கண்காணிக்க முடியாது. ஆனா அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி யாரும் இடையூறு செய்திருக்கின்றார்களா இல்லையா, அல்லது எப்படி இப்படி இன்சிடென்ட் நடந்தது என்பதை யார் கண்டுபிடிக்கணும்? அரசு தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு நியாயம் வழங்க வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேண்டுகிறேன்.
Okay sir.
நன்றி.